யுத்தத்தின் தாக்கத்தினால் உறவுகளையும் உடல் உறுப்புகளையும் இழந்து தவிக்கும் ஆயிரக்கணக்கானவர்களில் நிலோஷன் ரசிதாவும் ஒருவர். யுத்தத்தில் இரு கரங்களையும் கண் ஒன்றையும் இழந்த ரசிதா புனர்வாழ்வளிக்கப்பட்டு இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு குடும்பத்தாருடன் இணைக்கப்பட்டார்.
முல்லைத்தீவு முள்ளியவளையைச் சேர்ந்த ரசிதா யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பாதுகாப்பு தரப்பினரிடம் சரணடைந்தார். புனர்வாழ்வளிக்கப்பட்டதன் பின்னர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வவுனியா பூந்தோட்டம் கூட்டுறவு பயிற்சி கல்லூரியில் வைத்து விடுவிக்கப்பட்டு குடும்பத்தினருடன் மீள் இணைக்கப்பட்ட ரசிதா நிலோஷனுடன் திருமண பந்தத்தில் இணைந்தார். யுத்தத்தினால் தனது இரு கைகளையும் ஒரு கண்ணையும் இழந்த ரசிதா தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு இன்னொருவரின் உதவியை நாட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையில் உள்ளார். இதுவரை காலமும் தனது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு துணையாக நின்ற கணவர் குடும்ப பொருளாதார நிலைமை காரணமாக கொழும்புக்கு வேலைக்கு சென்றுள்ளதாக வருத்தப்படுகின்றார் இந்த முன்னாள் போராளி. தனது பிள்ளையுடன் மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் வாழ வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை இவருக்கு ஏற்பட்டுள்ளது. ரசிதாவுக்கு இதுவரை காலமாக அரசாங்கத்தால் வழங்கப்படும் என்று கூறப்பட்ட எவ்வித உதவிகளும் கிடைக்கவில்லை.
எனது கணவர் வீட்டில் இருந்தால் தான் எங்களோட என்னையும் இந்த பிள்ளையையும் பார்த்து பார்த்து வருவார். அவருக்கு சொந்த சொந்த தொழில் இல்லாத காரணத்தால் இப்போ கொழும்புக்கு சென்று தூர இடத்தை வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதால் எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு ஒரு சொந்த தொழில்னு சொன்னால் இவர் வீட்டோட இருந்து எங்களையும் என்னையும் இந்த பிள்ளையையும் பார்த்து தொழிலையும் செய்து கொண்டிருப்பார்.
யுத்தம் இடம்பெற்ற கால பகுதியில் போன்றல்லாது மக்கள் பிரதிநிதிகளும் சமூகமும் இவர்கள் குறித்து கரிசனை கொள்ளாதிருப்பது கவலைக்குரிய விடயமாகும்.